Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிறு தொழில் அமைப்புகள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. எந்த நாட்டிலும் பலரும் கண்டுகொள்ளாத அடிப்படை அமைப்பு சிறு தொழில்களாகும். ஆங்கில ஏகாதிபத்தியத்தையே ஆட்டங்கொள்ள செய்தது காந்தியின் கைத்தறி நெசவு இயக்கமாகும். ஸ்மால் பிசினஸ் எனும் சிறு தொழில்கள் கொரோனா தொற்று நோயின் தாக்கம் குறைந்த பின் மீண்டும் புதுத்தெம்புடன் வளர்ச்சியடைந்து வருகிறது. தொற்று நோய் காலத்தில் பல பெருந்தொழில் அமைப்புகளில் ஆட்குறைப்பு வேளையில் பலரும் வாழ்வாதாரத்திற்காக சுயவேலை செய்து சிறு தொழில் நிறுவனங்களை ஆரம்பித்துள்ளார்கள். அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட பல சிறு தொழில் நிறுவனங்கள் ஆரம்ப கால தடைகளுக்கு வெற்றிகரமாக முகம் கொடுத்து முன்னேறியுள்ளன. அவர்களுக்கு வாழ்த்துகளும் ஆசிகளும். ஆனால் அவர்கள் தொடர்ந்து தொழில் செய்வதில் பல புது பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். பி எம் ஜி இன்டெலிஜென்ஸ் எனும் கனடிய வியாபார செயற்பாட்டு ஆய்வுக்குழு தமது ஆய்வின் முடிவில் சிறு தொழில் உரிமையாளர்கள் கூடிய தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் தமது தொழிலை விருத்தி செய்வதில் ஆர்வத்துடன் ஈடுபடுவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அவ்வேளைகளில் அவர்களுக்கு பல செலவினங்களும் உள்ளன. அவர்கள் அவற்றை பராமரிப்பதற்கான வழிமுறைகளை அறிவதற்கு ஆர்வமும் உடையவர்களாயுள்ளார்கள். கோவிட் காலத்தில் பல சிறு தொழில் அமைப்புகள் பெரும் முயற்சியுடன் தாம் வீழ்ந்துவிடாது தமது தொழிலை நடத்தி வந்துள்ளார்கள். தற்போது வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பும் வேளையில் போட்டியும் கூடியுள்ளது. இக்காலகட்டத்தில் நிதி சம்பந்தமான அறிவுரையை நிதிசார் நிறுவனங்களில் பெறுவதற்கு முயல்கிறார்கள். எமது சமூகத்தில் பல தகுதி வாய்ந்த நிதி அமைப்புகள் இயங்கி வருகின்றன என்பதில் சந்தேகமில்லை. நிதிசார் அமைப்புகளை அணுகும் வேளைகளில் மிக கவனமாய் இருக்க வேண்டும் என்பதுடன் தேர்ந்தெடுக்கும் அமைப்பு பன்முக தேவைகளை ஈடு செய்வதாக இருப்பது அவசியம். நிதிசார் விடயங்களில் பல அமைப்புகளின் சேவையை நாடும் போது பெருங்குறை என்னவென்றால், ஏதாவது தவறு ஏற்படின் ஓர் அமைப்பு மற்ற அமைப்பில் குறை கூறி தப்பித்துக் கொள்ள வாய்ப்புண்டு. உதாரணமாக குறிப்பிடுவதானால், இணைய வழி ஏற்படும் தாக்கங்களும் இழப்புகளும் மற்றும் தம்முடன் இணைந்து செயலாற்றும் சேவகர்களுக்கு தேவையான காப்புறுதிகளும் வழங்குவதுடன் முதலீடு செய்யும் உங்களுக்கான நிதி சம்பந்தமான விடயங்களையும் கவனிப்பதற்கு ஏற்ற ஆலோசனைகளை பெறுவது அவசியம். ஒரு விடயத்தில் சிறப்பாக செயலாற்றக்கூடியவரை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவுரையை இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே ஐயன் வள்ளுவன் தனது ஐநூற்று பதினேழாவது குரட்பாவில் கூறி சென்றுள்ளார். அதாவது, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று. எமது சமூகத்தில் பல திறமான நிதி ஆலோசகர்கள் உள்ளார்கள். அதில் திறமையானவர்களை தேர்ந்தெடுங்கள். சிறு தொழில் செய்வோர் காப்புறுதி செய்யும் வேளையில் சில விடயங்களை முக்கியமாக கவனிக்க வேண்டியுள்ளது.
தொழில் தடங்கல். இதனை ஆங்கிலத்தில் பிசினஸ் இன்டரப்ஷன் என்பார்கள். இக்காப்புறுதியை பொதுவாக பலரும் போதியளவு பெறுவதில்லை. இக்காப்புறுதி எதிர்பாராத, அதாவது தீ விபத்து அல்லது பெரு வெள்ளம் ஏற்பட்டு தொழில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டி வரின் ஏற்படும் நஷ்டங்களை ஈடு செய்வதற்காகும். இது கோவிட் நைன்டீன் காலங்களில் ஏற்பட்ட தடங்கல்களின் போது ஒரு பெரும் கேள்விக்குறியாக அமைந்தது. பல தொழில் அமைப்புகளும் காலவரையறையின்றி தமக்கு ஏற்படும் இழப்பை காப்புறுதி அமைப்பு ஈடு செய்யும் என நம்பினார்கள். இதனால் பல வழக்குகளும் தொடரப்பட்டது. பெரும்பான்மையான காப்புறுதிகள் இது காற்றால் பரவும் நோய்கள், கிருமிகளின் தாக்கம் எனினும் சிறு தொழில்கள், குறிப்பாக அவை செயலாற்றும் இடம் மற்றும் கருவிகளில் தங்கியிருப்பவைக்கும் காப்புறுதி நஷ்ட ஈட்டை தரும். தொழில் தடைப்படும் வேளையில் தொழில் செயலாற்றுவதற்கு தேவையான செலவு, சம்பளம், கடன் மீள் செலுத்தல், வாடகை செலவு போன்றவற்றை தற்காலிக இடத்தில் ஏற்படும் வேளையில் ஈடு செய்யும். இதற்கு கேட்பனவு செய்யும் வேளையில் இரு விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். எனது தொழில் இரண்டு நாள் முதல் ஒரு வருடம் வரை இயற்கை அனர்த்தத்தால் தடைப்பட்டால் அது தாக்கு பிடிக்குமா போன்றவை. எமது தொழில் தீ அல்லது வெள்ளத்தால் தடைப்பட்டால் தொடர்ந்து தொழிலாளர் சம்பளம் போன்றவற்றை கட்ட முடியுமா என்பதாகும். இணையம். இணையத்தால் தமக்கு பெருந்தாக்கம் வராது என பொதுவாக சிறு தொழில்கள் எண்ணுவது இயல்பு. ஆனால் யதார்த்தம் யாதெனில் இன்றைய தொழில்நுட்ப உலகில் இணையத்தால் தாக்கமடையாதவர்கள் ஒருவருமில்லை. பெருந்தொழில் ஸ்தாபனங்கள் பெருஞ்செலவில் இணையதள தாக்குதலின் விளைவுகளுக்கேற்ற காப்பரன் செய்து வைக்கலாம். ஆனால் அது சிறு தொழில்களுக்கு கட்டுப்படாது. இணையதளத்தில் ஏற்படும் தாக்கம் ஒரு சிறு தொழிலை குறிவைத்து இடம் பெறாவிடினும் அதனால் சிறு தொழில் பாதிப்படையும் வேளையில் பெரும் பொருட்செலவு செய்து அத்தொழிலை மீள் ஆரம்பம் செய்ய வேண்டி வரும். இப்படியான இணையதள தாக்குதல்கள் பல சிறு தொழில்களை செயலிழக்க செய்வதுண்டு. இவற்றை ஈடு செய்ய இணைய பொறுப்புடைமை காப்பீடு எடுத்திருப்பது அவசியமாகும். அடிப்படையில் இதனை செய்வதற்கு எழும் கேள்விகள்: எமது இணையதளத்தில் எவ்வளவு தகவல்கள் தங்கியுள்ளது? எடுத்துள்ள காப்புறுதியில் எது தவிர்க்கப்பட்டுள்ளது? அல்லாவிடில் இணையதள இழப்பீடு மட்டுக்குமாக ஒரு காப்புறுதியை பெறலாம். தவறுகளும் விடுபாடுகளும். எவருமே தவறு செய்யலாம் அல்லது தவறி விட்டிருக்கலாம். அவற்றிற்கு நஷ்டத்தை ஈடுபடுத்துவதற்குரிய காப்புறுதி உள்ளதா என நிச்சயப்படுத்திக் கொள்வது அவசியம். உங்கள் சிறு தொழில் வளர்ச்சி தங்கு தடையில்லாது வளர்ச்சி பெறுவதற்கு தகுந்த ஒரு காப்புறுதி முகவரை அணுகி அவர் கூறும் அறிவுரைப்படி செயல்படுங்கள். வாழ்க வளமுடன்.